ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சங்களுக்கு உக்ரைன் ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டின் மீது கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ரஷ்யா போர் தொடுத்து வருகிறது. இந்நிலையில் உக்ரைன் தலைநகர் கீவில் உள்ள முக்கிய கட்டமைப்புகள் மற்றும் எரிசக்தி மையங்களை குறிவைத்து ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இதில் ஏழு பேர் உயிரிழந்தனர். இதேபோல ரஷ்யா மீது உக்ரைன் நடத்திய தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்தனர். இதனிடையே போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்து இருபத்தி எட்டு அம்ச செயல் திட்டத்தை கொண்டு வந்துள்ளன. இதனை நாளைக்குள் ஏற்க வேண்டும் என உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கிக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஏற்கனவே கெடு விதித்தார். தொடக்கத்தில் இந்த ஒப்பந்தத்தை ஏற்க உக்ரைன் மறுத்து வந்தது. இந்நிலையில் அபுதாபியில் அமெரிக்க அதிகாரிகளுடன் உக்ரைன் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் இதில் அமைதி செயல் திட்டத்தின் பெரும்பாலான அம்சங்களை ஏற்க சம்மதம் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. ஒரு சில அம்சங்களில் மட்டுமே பிரச்சனை இருப்பதாகவும் இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியும் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண்பார்கள் என்றும் அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் விரைவில் போர் முடிவுக்கு வருமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட நிலச்சரிவின் கோர காட்சிகள்தான் இவை. இந்தோனேஷியாவின் பல்வேறு பகுதிகளிலும் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. வடக்கு சுமத்ரா தீவு பகுதியில் உள்ள ஹூட்டோ நபோலோன் பகுதியில் சேரும் சகதியுமாக வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் வீடு உள்ளிட்டவை அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் மக்கள் தவித்து வருகின்றனர். இதனிடையே வடக்கு சுமத்ராவில் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் வீடு அடித்துச் செல்லப்பட்டது. அதில் வீட்டிலிருந்த தாயும் குழந்தையும் உயிரிழந்தனர். அந்த பகுதியை சுற்றி இருந்தவர்கள் அவசர அவசரமாக வெளியேறினர். இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி வலுவான நிலையில் உள்ளது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் அணி இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்றுள்ளது. இதன் முதல் போட்டியில் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்ற நிலையில் இரண்டாவது போட்டி குவஹாத்தியில் நடைபெற்று வருகிறது. இதன் முதல் இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்க அணி நானூற்று எண்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்த நிலையில் இந்திய அணி இருநூற்று ஒரு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. போட்டியின் நான்காவது நாளான நேற்று விக்கெட் இழப்பின்றி இருபத்தி ஆறு ரன்கள் என்ற ஸ்கோருடன் இரண்டாவது இன்னிங்ஸை தென்னாப்பிரிக்க அணி தொடர்ந்தது. ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் தொன்னூற்று நான்கு ரன்களும் டோனி சோர்சி நாற்பத்தி ஒன்பது ரன்களும் குவித்தனர். இதனால் ஐந்து விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூற்று அறுபது ரன்கள் என்ற ஸ்கோருடன் தென்னாப்பிரிக்க அணி இரண்டாவது இன்னிங்ஸை டிக்ளேர் செய்தது. இதையடுத்து ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்கள் இமாலய இலக்குடன் இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியது. இதில் கே எல் ராகுல் ஆறு ரன்களிலும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் பதிமூன்று ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். இதனால் நான்காவது நாள் ஆட்ட முடிவில் இந்திய அணி இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருபத்தி ஏழு ரன்களை சேர்த்திருந்தது. ஆட்டத்தின் கடைசி நாளான இன்று இந்திய அணி எட்டு விக்கெட்டுகளை மட்டுமே வைத்துள்ள நிலையில் ஐநூற்று இருபத்தி இரண்டு ரன்களை எடுக்க வேண்டியுள்ளது. இதனால் தென்னாப்பிரிக்க அணி வலுவான நிலையில் உள்ளது.